மிக மிக பரபரப்பான ஒரு செய்தி, நாட்டையே உலுக்கியிருக்கக்கூடிய ஒரு செய்தி. பாஜகவினுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் இவிஎம் மிஷினை தன்னுடைய சொந்தக்காரர் மூலம் மொபைல் ஃபோனை வச்சு ஹேக் பண்ணாரா அப்படிங்கிற கேள்வி திடீர்னு இந்தியா முழுக்க பற்றி பரவ தொடங்கி இருக்கிறது. மகாராஷ்டிராவில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது என பலவிதமான விஷயங்கள், போலீஸ் விசாரணை என்று ஒரு பக்கம் அந்த வேலை தொடங்கி இருக்கிறது. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் இது குறித்து ரொம்ப கடுமையாக கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. மொபைல் ஃபோனை வச்சு இவிஎம் மிஷினை ஹேக் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு சைடு அந்த கேள்வி. அதில் ரெண்டு தரப்புலும் என்ன சொல்கிறாங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதை விட மிக முக்கியமானது, வாக்கு எண்ணுகிற மையத்திற்குள் யாருமே மொபைல் ஃபோனை எடுத்துட்டு போகக்கூடாது என்னும் போது காலையிலிருந்து சாயங்காலம் 4:30 மணி வரைக்கும் எப்படி ஒருவர் மொபைல் ஃபோனை உள்ள வச்சுக்கிட்டு பயன்படுத்தி கொண்டிருந்தார் என்கிற கேள்வியும் இந்த இடத்தில் மிக முக்கியமாக எழுந்திருக்கிறது. இந்த குற்றச்செயலுக்கு தேர்தல் ஆணையம் துணை போயிருக்கிறதா? தேர்தல் ஆணையத்தில் இருந்தவர்கள் இன்றைக்கு விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது மகாராஷ்டிராவினுடைய அந்த குறிப்பிட்ட தொகுதியில்? இன்னும் எத்தனை விஷயங்கள் அடுத்தடுத்து கிளம்ப போகிறது? ராகுல் காந்தி மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இதை கண்டித்திருக்கிறார். இது எல்லாவற்றையும் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஒரு விஷயத்தை உடைத்து பேசுவதற்கு முன்பாக கிட்டத்தட்ட ஆல்டர்னேட் மீடியானே கூட நம்ம சொல்லலாம். அங்கே மகாராஷ்டிராவிலிருந்து வரக்கூடிய இதழ் மிட் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழ், அவங்க தான் இதை முத முதல்ல ரிப்போர்ட் பண்ணுறாங்க. மீதி எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ரிப்போர்ட் பண்ணல. நம்ம அந்த நியூஸ் கட்டிங்கை பார்த்துருவோம். Waikar's kin had phone that unlocks EVM. Kin அப்படின்னா சொந்தக்காரங்க அப்படின்னு அர்த்தம். வைக்கருங்கிறவர் அந்த கேண்டிடேட்டோட பேர். ரவீந்திர வைக்கர் அப்படிங்கிறவர் ஒரு கேண்டிடேட். இவர் பிஜேபியினுடைய கூட்டணி கட்சி, அதாவது சிவசேனா ரெண்டா உடைச்சிருக்கு இல்லையா, அதுல ஏக்நாத் ஷிண்டேவினுடைய அடியில் எம்பி கேண்டிடேட்டாக நின்று இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாரு. எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் அப்படின்னா வெறும் 48 ஓட்டு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்கிறார். இதுல ஆக்சுவலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நெக் டு நெக் போன அந்த போட்டியில கடைசி கட்டத்தில் சில ரொம்ப நெருக்கடியில் வரும் பொழுது இவர் முன்ன போவார், திரும்ப அவர் பின்ன வருவார், இப்படியே போயிட்டு இருந்தது. கடைசி கட்டத்தில் திரும்ப சில இதை ரீகவுண்ட் பண்ண சொல்லி ஜெயித்ததாக அறிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அப்பொழுதே எழுந்தது. மறுவாக்கு எண்ணிக்கைக்கு போக வேண்டும் என்று சிவசேனா இந்த தொகுதியை எடுக்கிறாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மும்பை நார்த் வெஸ்ட் அப்படிங்கிற சீட்டை தான் இந்த தொகுதி அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடமேற்கு தொகுதி மும்பை அப்படின்னும் போது ஆப்வியஸாக அது பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் ஆக்சுவலாக நியூஸ் ரிப்போர்ட்டே என்னவா வந்திருக்கு அப்படின்னா, போலீஸ் வந்து ஒருவரின் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவரை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரு? மங்கேஷ் பண்டில்கர் அப்படிங்கிற ஒருவர். இவர் சிவசேனாவினுடைய வேட்பாளர், பாஜக கூட்டணி கட்சி சிவசேனாவினுடைய வேட்பாளருக்கு சொந்தக்காரர். அவர் என்ன பண்றாரு, அன்னைக்கு நாள் முழுக்க வாக்கு எண்ணக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துக்கு பேரு நெஸ்கோ சென்டர் அப்படிங்கிறது. அங்கதான் ஓட்டு மிஷின்லாம் வச்சிருக்கிறாங்க, அங்கதான் ஓட்டு எண்ணிக்கை நடந்திருக்கு. இந்த இடத்துல அவர் நாள் முழுக்க மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு அந்த மொபைல் ஃபோன் மூலமா இவிஎம்மை ஆக்சஸ் பண்ணியிருக்கிறார், இதை வைத்து அதை கட்டுப்படுத்தி இருக்கிறார் என்பது குற்றச்சாட்டு. இதற்காக அவர் அழைத்து விசாரிக்கப்படுகிறார். வன்ராய் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க, அவருக்கு CrPC 41A notice அனுப்பியிருக்காங்க. அனுப்பிட்டு அதே போல அன்றைக்கு தேர்தல் அதிகாரியாக இருந்த தினேஷ் குரவ் அப்படிங்கிறவருக்கும் போயிருக்கிறது. இவங்க ரெண்டு பேருக்கும் விசாரணை அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க. போலீஸ் வரைக்கும் ஃபார்முலா கைது பண்ணலை. இதற்கு பிறகு எந்த ஃபோனில் அந்த குறிப்பிட்ட ஆப்பை வச்சு இவிஎம்கான விஷயங்கள் ஆக்சஸ் ஓடிபி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த ஃபோனை போலீஸ் பறிமுதல் பண்ணி ஃபாரன்சிக்கு, அதாவது தடயவியல் சோதனைக்கு இன்றைக்கு அந்த மொபைல் ஃபோனையும் அனுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி FSL அப்படிங்கிற இடத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது to find the mobile phone data and also the taking finger prints that are on the phone. அந்த மொபைல் ஃபோனில் இருந்த அத்தனை ஃபிங்கர் பிரிண்ட்ஸையும் எடுக்கணும் என்று இப்போது அது சோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. போலீஸ் கிட்ட இது தொடர்பாக கேட்கும்போது ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடந்தக்கூடிய அந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய ராம்பியாரே ரஜ்பார் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு, நாங்கள் மொபைல் ஃபோன்ஸ் அனுப்பியிருக்கோம், கால் ரெக்கார்ட்ஸ் செக் பண்ணுறோம், யார் யார்கிட்ட அன்னைக்கு ஃபுல்லாக அவர் பேசியிருக்காருன்னு. அந்த மொபைல் ஃபோனை வேற ஏதாவது ஒரு இதுக்கு, இப்போ உதாரணத்துக்கு தலைவர் பேசுகிறாருன்னு வாக்கு என்றவர்கிட்ட கொண்டு போய் ஃபோனை கொடுத்து அவருக்கு ஏதாச்சும் மிரட்டல் அச்சுறுத்தல் இதெல்லாம் நடந்ததா, யார் யாரெல்லாம் கால் பண்ணாங்க அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக அனுப்பியிருக்கோம். We have recorded the statements of the other candidate and notice has been sent to the accused Mangesh Pandilkar and Dinesh Gaurav. மற்ற கேண்டிடேட்ஸ் அவர் ஃபோன் வச்சிருக்காருங்கிறத அங்கேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு உள்ள இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி அதில் நடவடிக்கை எடுக்கல. அதற்கு பிறகு தான் அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டாக வாக்கு எண்ணக்கூடிய இடத்துல இருந்து போயிருக்கிறது. அவங்க கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு தான் இவங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க ஒத்துழைக்கிறாங்க, நாங்கள் என்ன கேட்டாலும் வந்து பதில் சொல்றதுனால வாரண்ட் இஷ்யூ பண்ணல கைதுக்கு அப்படின்னு குறிப்பிடுகிறார். ஜூன் 14ஆம் தேதி FIR வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதுக்கு, யாரால் அப்படின்னா election commission officer at Vanrai on the receiving complaint of candidate who are contesting the seat with Waikar, Arora and Baracha. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து தான் கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் இது FIR ஆக நகர்கிறது. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றாரு, நாங்கள் இப்போ சிசிடிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இதன் மூலமாக என்ன நடந்துச்சு, மொபைல் ஃபோன் எப்படி உள்ளே வந்தது அப்படிங்கிறத நாங்கள் செக் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரைம் யார் மொபைல் ஃபோன் கொண்டு வந்தா, உண்மையிலே இவரே வாங்கினதா, இல்லை இதை வேற யாராச்சும் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி இவர்கிட்ட கொடுத்தாங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தியரி, இவிஎம்ஐ லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ண பிறகு அதை வந்து ஓப்பன் பண்ணுவதற்கு ஓடிபி வரணும். அந்த ஓடிபி வரக்கூடிய மொபைல் நம்பர் வந்து இவருடைய நம்பராக இருந்திருக்கு. இதை வச்சு இந்த வாக்கு எண்ணிக்கை நடந்த இடத்துல ஓடிபி இதுக்கு வர வச்சு அதை பார்த்து ஓப்பன் பண்ணி எண்ணிருக்காங்க. அப்போ இதை வச்சு அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தான் இவர் மீது வைக்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது மொபைல் ஃபோன்ஸு, ஓடிபி இந்த இதுதான் அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. Electronically transmitted postal ballot system ETPBS அப்படிங்கிற ஒரு ஆப், அந்த ஆப் மாதிரி சர்வீஸ் ஓட்டர் அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இங்கே வந்திருக்கிறது. இப்போ இவிஎம் மிஷினை இவர் கொண்டு வந்தாரா? அமோல் கிருத்திகர் அப்படிங்கிறவர் தான் யார், உத்தவ் தாக்கரே தரப்பில் நின்றவர், அவர் தான் லீடிங்கில் இருந்தார். ஒரு நெருக்கடிக்கு வந்து தான் அதுக்கு பிறகு இவர் இது பண்ணதா வந்து லாஸ்ட்ல இவர் ஜெயித்ததாக கடைசி கட்டத்தில் அறிவிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ 48 வாக்குன்னும் போதே ஆப்வியஸாக பல நேரங்களில் ரீகவுண்டிங்கு போவாங்க. அமோல் கிருத்திகர் நிச்சயமாக ரீகவுண்டிங்கு போக போகிறார். ஆனால் அதை விட வேறொரு விஷயத்திற்கு தான் இது தலைப்பு செய்தியாக மாறி இருக்கிறது. இவிஎம் மிஷினை மொபைல் ஃபோனை வச்சு இவர் பண்ணாராங்கிற கேள்வி. இப்போ இந்த செய்தி வந்தவுடன் அதற்கு பிறகு தான் கிட்டத்தட்ட இந்த செய்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலே அங்கே ரிலீஸ் ஆகிடுது. அவங்களோட சைட்லேயும் அப்டேட் பண்ணிடுறாங்க மிட் டேல. அதுக்கு பிறகு ரொம்ப லேட்டாக தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கையில் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ராகுல் காந்தி இந்த செய்தியை பகிர்ந்து தன்னுடைய ட்விட்டர் வலைதளத்தை போட்டிருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். EVMs in India are black box and nobody is allowed to scrutinise them. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு பெட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இவிஎம் வச்சிருக்கிறாங்க. அது சரியா இருக்கா இல்லையா என்பதை எடுத்து பார்ப்பதற்கு யாரையுமே இந்தியாவில் அனுமதிக்கப்படாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். சீரியஸ் கன்சர்ன் ரொம்ப ரொம்ப மோசமாக கவலை தரக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா இவிஎம் இன்னைக்கு ஒழுங்காக வேலை செய்தா, நம்மளுடைய எலக்டோரல் ப்ராசஸே இவிஎம் வச்சு தான் முடிவுகள் எடுக்கிறோம், அதை வச்சு தான் வெற்றி தோல்வி அறிவிக்கிறோம், இது சரியாக வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறதா என்கிற அச்சம், அதனுடைய பிரச்சனை இன்னைக்கு நம்மளை ஃபேஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். Democracy ends up becoming a sham and prone to fraud when institutions lack accountability. நேரடியாக தேர்தல் ஆணையத்தின் மீதான குற்றச்சாட்டு, அவர்களின் மீதான பகிரங்கமான ஒரு அவர்களை விரலை சுட்டி அவர் சொல்லியிருக்கிறார். இவர்கள் முழுக்க முழுக்க தங்களுடைய மக்களுக்கு என்ன நடக்குது என்பதை எப்போ வெளிப்படுத்த தயங்குகிறார்களோ அப்பவே உள்ள ஃப்ராடு நடக்குது, மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், மிகப்பெரிய நாடகம் அரங்கேறுகிறது என்கிற இடத்திற்கு வந்துவிடும் என்று ராகுல் காந்தி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சித்திருக்கிறார். இதில் கூடுதலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா எலான் மஸ்கினுடைய ட்வீட்டுக்கு தான் அவர் அதை கோட் பண்ணி இந்த நியூஸையும் ஷேர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவிஎம்ஏ இருக்கக்கூடாது, அது அத்தனையும் தூக்கி நம்ம வெளியேற்ற வேண்டும் என எலான் மஸ்க் சொன்ன அந்த ட்வீட்டுக்கு தான் அங்கே ராகுல் காந்தி இதை பகிர்ந்திருக்கிறார். இப்போ ஒரு நாள் முழுக்க இந்த செய்தி பரவுகிறது. இதை எதிர்கட்சிகள் எல்லோரும் கையில் எடுக்கிறார்கள், எல்லாரும் பதிவிடுறாங்க, கண்டிக்கிறாங்க, என்ன நடந்தது. குறிப்பாக உத்தவ் தாக்கரேனுடைய அந்த ஃபேக்ஷன் யூபிடியினுடைய பிரியங்கா சதுர்வேதி போன்றவர்கள் எல்லாம் கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. பலரும் கருத்துக்களை வாங்கும் பொழுது ஆல் இண்டியா நியூஸாக மாறுகிறது. இந்தியா டுடே தொடர்ந்து அது தொடர்பான அப்டேட்ஸை போட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சூழலில் தான் வேற வழி இல்லாமல் தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மும்பை நார்த் வெஸ்ட் பார்லிமெண்ட் கான்ஸ்டிடுவன்சினுடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அதனுடைய தேர்தல் அதிகாரியாக இருந்த வந்தனா சூரியவன்ஷி உடனடியாக ஒரு பிரஸ் மீட்டை வச்சு இது குறித்து தகவல்களை, விளக்கங்களை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு வருகிறார். அதன்படி அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் ஒரு 6 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. First point, Mumbai north west கான்ஸ்டுவன்சியில் என்ன நடந்தது அப்படின்னா, மொபைல் ஃபோனை அனுமதி இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறாங்க. Authorised person by a candidate side, அதாவது கேண்டிடேட்டுக்கு கூட இருப்பதற்காக அனுமதிக்கப்பட்ட அவருடைய சார்பில் இருந்த ஏஜென்ட்டாக அன்னைக்கு வந்த ஒருத்தர் அவர் மொபைல் ஃபோனை கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. கிரிமினல் கேஸ் அதற்காக அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பை the returning officer அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, there is no OTP for mobile for unlocking EVM as it is non-programmable and no wireless communication capabilities. It is complete lie being spread by a newspaper which is being used by some leaders to create false narrative. நேரடியாக குற்றச்சாட்டு அந்த நியூஸ் பேப்பர் மிட்டேவின் மீதும் அதே போல எதிர்கட்சி தலைவர்கள் மீதும் வருகிறது. ஓடிபி வச்செல்லாம் இவிஎம் இது பண்ண முடியாது. இவிஎம் வந்து இப்போ ஏற்கனவே அது அப்பப்போ ப்ரோக்ராம் பண்ணுறது கிடையாது, ஆல்ரெடி பண்ணுறது தான். ஒன்ஸ் பண்ணால் பண்ணது தான். ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் அதுக்கு கிடையாது, அந்த கேப்பபிலிட்டியும் கிடையாதுங்கிறதுனால அந்த செய்தித்தாள் போலியான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது ஒரு ஃபால்ஸ் நியூஸ், முழுமையான பொய் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு இதை வந்து இவிஎம் வச்சு தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ஒரு மோசமான சித்தரிப்புக்கு பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மூன்றாவது பாயிண்ட்டு, இவிஎம் வந்து ஸ்டாண்ட் அலோன் டிவைஸாக இருக்கிறது. இவிஎம்க்கு வெளியில இருந்து நீங்கள் ஒரு எதாலேயும் அதை கட்டுப்படுத்த முடியாது. ஏற்கனவே advanced technical features, robust administrative safeguards எல்லாம் இருக்குது. அதனால் மேனிப்புலேஷன் நடக்காது. கேண்டிடேட்ஸ் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அவங்க ஏஜென்ட் இருக்கும்போது தான் நாங்கள் திறக்கிறோம் அப்படின்னு மூன்றாவது பாயிண்ட் சொல்கிறாங்க. நான்காவது மறுப்பு, counting of ETPBs happen in physical form, paper ballot and not electronic as being spread through false narrative. அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் வரக்கூடியது பேப்பர் பெலாட்ஸ், இந்த நம்ம போஸ்டல் ஓட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து எலக்ட்ரானிக்கலி பண்ண முடியாது. அதை வந்து கையால் தான் எடுத்து மேனுவலாக தான் பண்ண முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதே போல் ஒவ்வொரு கவுண்டிங் ஷீட்டு அது வந்து அதே போல் இவிஎம் கவுண்டிங் இது எல்லாமே ஒவ்வொரு கவுண்டிங் ஏஜென்ட்டும் சைன் பண்ணிட்டு பார்த்துட்டு இத்தனை ஓட்டு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு காட்டிட்டு தான் சைன் பண்ணுறாங்க. அதனால் அதில் நாங்கள் மேனிப்புலேஷன் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆறாவது point, RO is proceeding against Midday newspaper for spreading rumours maligning Indian voters and electoral system. இந்த மிட்டே என்கிற இந்த செய்தித்தாள் அவர்களுக்கு எதிராக நாங்கள் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளை தொடங்கி இருக்கிறோம். இந்திய வாக்காளர்களையும் இந்தியாவினுடைய தேர்தல் முறைகளையும் அதை வந்து திட்டமிட்டு துர்நோக்கத்தோடு உள்நோக்கத்தோடு இவர்கள் இந்த செய்தியை பரப்பியிருக்கிற காரணத்தினால் நாங்கள் நடவடிக்கைக்கு, சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு நகர்கிறோம் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இப்போ இது குறித்து ரஜ்தீப் சர்தேசாய் அவர்கள் அவர் ஒரு கருத்து போட்டிருக்காப்புல, அதை நம்ம பார்ப்போம். ட்வீட்டில் என்ன பண்ணியிருக்காருன்னா, so ECI now admits that candidate side was unauthorisedly in possession of mobile phones of an authorised person inside the counting centre. தேர்தல் ஆணையம் இப்போது வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு விட்டது. என்னன்னு, அதாவது வேட்பாளர் தான் உள்ளே இருக்க அனுமதி, அவர் கூட இருக்கிறதுக்கு சிலர் யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் வாங்கிக்கலாம். அப்படி ஒப்புதல் வாங்கி வந்தவரை செக் பண்ணாமல் நீங்கள் வெளில விட்டுருக்கிறீங்க. அவர் ஃபோனை காலையில் கிட்டத்தட்ட 7 மணிக்கெல்லாம் உள்ளே போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவுண்டிங்கு. அங்கே ஆரம்பித்து சாயங்காலம் 4:30 மணி வரைக்கும் அந்த ஃபோனை உள்ளே வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. நீங்கள் யாரும் செக் பண்ணலை, அவர் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணாரா இல்லையாங்கிறத ப்ராப்பராக பார்க்கல. கம்ப்ளைண்ட் உங்களுக்கு மற்ற கேண்டிடேட் சொல்லும் போதும் நீங்கள் கேட்கலன்னும் போது அப்போ இது நீங்கள் எவ்வளோ லெத்தார்ஜிக்காக உங்களுடைய சிஸ்டம் இருந்திருக்கிறது. ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் அப்படின்னா செக் பண்ணாமல் விடுவீங்களாங்கிற கேள்வி இருக்குது. இதை தேர்தல் ஆணையமே அவர் ஃபோனோட வந்தாருங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்கு. ஒன்று, in an election where the final margin is just 48 votes, வெறும் 48 ஓட்டுகளில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படக்கூடிய ஒரு இடமா இருக்கிற இடத்துல surely that calls for a detailed investigation beyond just a press note. இப்படி ஒரு ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்துட்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், அது அப்படி ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சு, இது தொடர்பான விஷயங்களை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இது பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியை அவர்கள் எழுப்புகிறார்கள். எழுப்பிட்டு அப்போ உடனடியாக வெறும் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டு பேசிட்டு போகிறது இல்லை, விசாரணைக்கு இது முழுக்க முழுக்க உட்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, but should ECI keep result pending while yes police is investigating, but should ECI keep result pending while a free and fair investigation hopefully is conducted. ஏன் போலீஸ் இதை முழுமையாக விசாரித்து முடிக்கிற வரை தேர்தல் ஆணையம் ஒரு இந்த ரிசல்ட்ஸை வித்தல்டு பண்ணி வைக்கக்கூடாது அப்படிங்கிற இடத்தை நோக்கி அவர் நகர்த்துகிறார். அதாவது இது முழுமையாக வந்து ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் வர வரைக்கும் நீங்கள் ஏன் இதை ஹோல்டு பண்ணக்கூடாது என்கிற கேள்வியை அவர் இன்றைக்கு எழுப்பியிருக்கிறார் ராஜ்தீப் சர்தேசாய் அவர்கள். இந்த இடம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் தன்னுடைய இயலாமையை அல்லது தோல்வியை எங்கே ப்ராப்பராக செக் பண்ணி உள்ளே வரக்கூடிய ப்ராசஸில் இருந்ததை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இவிஎம் அப்படி ஹேக் பண்ண முடியாதுங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இப்போ ஒரு இது மட்டும் அப்படி போடுது அப்படின்னா மிட்டே மட்டும் இதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அது உண்மையா பொய்யா அப்படின்னும் பொழுது அதுக்கான விஷயங்கள், ஏன்னா போலீஸோட பெயரையே குறிப்பிட்டு மிட்டே ரிப்போர்ட் செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸ்ரீஷ் வக்தானியா அப்படிங்கிறவர் தான் அவங்க தான் அதை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க அந்த ஆர்டிக்கலை. இன்ஸ்பெக்டர் ராம்பியாரே ரஜ்பார் அப்படின்னுட்டு போலீஸினுடைய பெயரையும் குறிப்பிட்டு இந்த குற்றச்சாட்டு வந்திருக்கிறது, நாங்கள் அது குறித்து விசாரிக்கிறோம் என்ற ஒரு இதுதான் போட்டாங்களே தவிர இந்த இடத்துல கிரெடிபிலிட்டி இல்லாமல் இருக்கிறது என்பதை எழுப்புவதற்கான ஸ்பேஸை தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப தின் மார்ஜன் போது அது இன்னும் கூடுதல் சந்தேகத்தை எழுப்புகிறது. நடவடிக்கை எடுக்கட்டும், ப்ராப்பராக வரட்டும். ஆனால் எல்லாத்தையும் விட முக்கியமாக இவிஎம்மை டிரான்ஸ்பரண்டான விஷயத்துக்கு கொண்டு வருகிறார்களா என்கிற கேள்வி அதை விட மிக முக்கியமானது என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஸோ இது எந்த அளவுக்கு போகுது, அடுத்தடுத்த நிலைகள் எப்படி மூவ் ஆன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நீதிமன்றத்தை வரைக்கும் நாடி இதற்கான நியாயங்களை பெறப்போகிறோம், மறுபடியும் மறுவாக்கு எண்ணிக்கைக்கு நாங்கள் போக போகிறோம் என்றெல்லாம் உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறார்கள். அமோல் கிருத்திகர் அவர்கள். எப்படி நகர்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.